இது போன்ற சுவாரஸ்யமான செய்திகள், உங்கள் மனதை நெகிழ வைக்கக்கூடிய நெகிழ்ச்சியான சம்பவங்கள், உங்களை உறைய வைக்கக்கூடிய உண்மை சம்பவங்களை பற்றி நீங்கள் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொண்டு கூடவே வர பெல் சிம்பலை கிளிக் பண்ணிக்கொண்டு நமக்கு ஆதரவு தாருங்கள். Thank you for வாட்சிங். என்னுடைய பெயர் கல்பனா. இளம் வயதில் கணவனை இழந்த விதவை. திருமண வாழ்விற்கு சாட்சியாக எனக்கு ஒரு பெண் குழந்தையும் உள்ளது. எங்களுடைய குடும்பம் சிறு வயதிலிருந்தே பல போராட்டங்களை சந்தித்து வந்த குடும்பம். என்னை திருமணம் செய்து கொடுத்துவிட்டு என் தந்தையும் இறந்துவிட்டார். என் பொறுப்பை அண்ணன் பார்த்துக் கொள்வான் என்ற நம்பிக்கையில் அப்பா உயிரை விட்டுவிட்டார். ஆனால் என் அண்ணனோ அவன் காதலித்த பெண்ணை கரம் பிடிக்க என் அம்மாவை நிர்கதியாக விட்டுவிட்டு சென்று விட்டான். இப்படிப்பட்ட சூழ்நிலையில்தான் என் அம்மா என்னுடன் வாழ்ந்து கொண்டு வருகிறார்கள். என் குடும்பத்தை பார்த்து என் உறவினர்கள் ஆண் இல்லாத குடும்பம் அப்படின்னு சொல்லி எங்க குடும்பத்தை ஏளனமாகவும் ரொம்ப இகழ்ச்சியாகவும் பேசி வராங்க. அம்மா பொண்ணோட வாழ்க்கையை பார்த்தீங்களா? ரெண்டு பேர் விதியும் பார்த்தீங்களா? கடைசி வரைக்கும் ஆம்பளை துணை இல்லாம போயிடுச்சு. இனி இப்படியே இதுங்க என்ன பண்ண முடியும்? இதுங்க வாழ்க்கை அம்பேல் தான் என்று ஊர் மக்கள் சில பேர் எங்களை பேசினார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையில நான், என் அம்மா, என் அன்பு மகள் மூன்று பேருமே இந்த குடும்பத்துல பெண்கள் மட்டும்தான் இருந்தோம். என் கணவன் வீட்டு சொந்த பந்தமோ, இவ பொட்ட பிள்ளையில பெத்து வச்சிருக்கா, ஆம்பளை பிள்ளையா இருந்தா கூட கொண்டு போய் வளர்க்கலாம், இவ பொட்ட பிள்ளைய பெத்து வச்சிருக்காள், நாங்க எப்படி கொண்டு வளர்க்க முடியும்னு சொல்லி எங்களை கை கழுவி விட்டுட்டாங்க. இப்படி சென்று கொண்டிருந்த என் வாழ்வில் என் தாய்க்கு ஒரு நாள் திடீரென்று கையும் காலும் விளங்காமல் பக்கவாதம் ஏற்பட்டது. மருத்துவமனையில் அட்மிட் செய்து சிகிச்சை பெற்ற பின் சற்று தேறினார். ஆனால் முன்போன்று எல்லா வேலைகளையும் என் தாயால் செய்ய முடியவில்லை. இதனால் என் அம்மா என்னை கூப்பிட்டு, கல்பனா இங்க பாரு, எனக்கு உடம்பு முடியாம போயிடுது, இனி எத்தனை நாள் இருப்பேன்னு தெரியல, எனக்கு அப்புறம் உனக்கு யார் இருக்கா, அதனால உனக்கு இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கலாமே என்று சொன்னார். எனக்கு மறுமணம் செய்ய முடிவெடுத்தது என்னமோ என் அம்மா தான். நான் அதை பத்தி ஒரு வார்த்தை கூட பேசுனது கிடையாது. ஆனா இந்த ஊர் மக்களோ, அதுக்குள்ள இதுக்கு பாரேன், இன்னொரு ஆம்பளை கேக்குது பாரேன், அதுவும் ஒரு பொட்டை புள்ளைய வச்சுக்கிட்டு எப்படிதான் இன்னொருத்தனை தைரியமா கட்ட போறாளோ என்று வாய் கூசாமல் என்னை தூற்றினார்கள். எப்படித்தான் இந்த உலகிற்கு இன்னொரு ஒரு வாழ்வில் என்ன நடக்கிறது என்று தெரியாமல் எது சரி எது தவறு என்று முடிவெடுக்கின்றனர் என்று எனக்கு புரியவில்லை. அதுவும் நேரத்திற்கு ஒரு பேச்சு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில்தான் சரவணன் பற்றி என் அம்மா சொன்னார். சரவணன் யாரும் இல்லைங்க, அநாத ஆசிரமத்துல வளர்ந்தவர். அந்த தம்பியை பார்க்க ரொம்ப நல்லவரா தெரியுதுமா, உன்னை வெளியே எங்கேயோ பார்த்து ரொம்ப பிடிச்சு போயிருச்சு போல இருக்கு. நம்ம மாமா மூலமா கேள்விப்பட்டு உனக்கு கல்யாணம் பண்ணலாங்கிற இருக்கிற அந்த விஷயம் தெரிஞ்சு அவர் பொண்ணு கேட்டு வந்திருக்காருமா, என்னையும் அம்மான்னு தான் கூப்பிடுறாரு. கல்யாணத்துக்கு அப்புறமா நீங்க தான் எங்க கூட இருந்து எங்களை வழி நடத்தணும்னு சொல்லி ரொம்ப மரியாதையா சொல்றாருமா அந்த தம்பி. நம்ம ரிதுக்குட்டியை கூட ரொம்ப பாசமா பாத்துக்கிறாரு. உன் பொண்ணு ரிது கூட அந்த பையன்கிட்ட ரொம்ப நல்லா ஒட்டிக்கிறா, என்னமோ சரவணன் தான் உனக்கு ஏத்த மாப்பிள்ள மாதிரி தெரியுதுமா என்று நீண்ட சொற்பொழிவு நடத்தினார் என் அம்மா. என்னம்மா நீனு எப்படிமா ஒரு ஆம்பளை உடனே நம்புற? உன் புருஷன் உன் பிள்ளைய நம்பிதான் உன்னை விட்டுட்டு போனாரு, ஆனா உன் புள்ள நடுத்தெருல விட்டுட்டு போயிட்டானே, நான் தானே பாத்துக்கிட்டு இருக்கேன். அப்படி இருக்கும்போது இந்த ஆம்பளை வர்க்கத்தை எப்படிமா உடனே நம்பிடுற? உன் பிள்ளையால நீ பட்டதுக்கு அப்புறமா உனக்கு புத்தி வரலையே, ஏற்கனவே மறுமணம் எனக்கு தேவையில்லைன்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கேன், இதுல நீ வேற இவன் ரொம்ப நல்லவன்னு சொல்லிட்டு இருக்க என்று என் கோபத்தை கொட்டி சென்று விட்டேன். தனிமையில் என் ஆற்றாமை நினைத்து எனக்கே அழுகை முட்டியது. என்னால் என்ன முடிவெடுக்க முடியும்? இப்பொழுது இன்னொரு ஆம்பளை கேக்குதான்னு சொல்லி வாய் கூசாம பேசுற இந்த உலகம் இன்னும் என்னெல்லாம் பேசும்?
நான் சபிக்கப்பட்டவள், என்றும் சபிக்கப்பட்டவளாகத்தான் வாழ்ந்து சாக வேண்டும் என்று என் தலையில் எழுதியிருக்கிறது போல என்று நினைத்துக் கொண்டு நான் எனக்குள்ளே அழுது கொண்டிருந்தேன். ஒருவேளை அனைவரும் கூறுவது போல் என் பெண் பிள்ளையிடம் அந்த ஆண் தவறாக நடந்து கொண்டால், இல்லை என்னை விட்டு வேறொரு பெண்ணிடம் சென்று விட்டால் நாங்கள் மறுபடியும் அதோ கதிதானே. இதில் எது சரி எது தவறு என்று நான் எப்படி முடிவெடுப்பேன் இறைவா என்று பிரார்த்தனை செய்து கொண்டு நான் வேலை முடிந்து வீதியில் நடந்து வரும் பொழுது என் வீட்டின் முன் ஒரே கூட்டமாக இருந்தது. ஏ கல்பனா, உங்க அம்மாவுக்கு மறுபடியும் பக்கவாதம் வந்துருச்சு. அந்த சரவணன் தம்பி தான் உங்க அம்மாவுக்கு ஆஸ்பத்திரி கூட்டு போயிருக்காங்க. அந்த ஹாஸ்பிட்டல் பேரு நேஷனல் ஆஸ்பத்திரி, நீ உடனே போமா என்று எல்லாரும் சொல்லவும் நான் பதறிக்கொண்டு ஹாஸ்பிட்டல் நோக்கி ஓடினேன். மருத்துவமனை வளாகத்தில் தான் நான் முதன்முறையாக சரவணனை சந்தித்தேன். நேராக மருத்துவரிடம் சென்று கேட்ட பொழுது, அவங்க தான் ஒழுங்கா மெடிசன் எடுத்துக்கலாமா, மேலும் அவங்களுக்கு மன வருத்தம் வேற அதிகமாயிருச்சு, மைல்டு ஸ்ட்ரோக் தான் வந்திருக்கு, பிரச்சனை இல்லை, இனி வராம பாத்துக்குங்கோ என்று சொன்னார் டாக்டர். டாக்டர் அப்படி சொல்லும் பொழுதுதான் எனக்கு சற்று மூச்சு வந்தது. அம்மாவை ஐசியூவில் சேர்த்து வைத்திருந்தார்கள். ஒருவேளை ரொம்ப சீரியஸா இருக்குமோ, என்னை பத்தி கவலையிலேயே அம்மாவுக்கு இதுபோல் ஆயிருக்குமோ, இப்படியே நான் யோசிக்க விட்டா அம்மாவை என்ன பண்ண முடியும், அம்மாவை நான் பறி கொடுத்து நிற்க வேண்டியதானோ என்று எனக்குள் கவலை ஆழ்ந்து விட்டது. அந்த டைம் சரவணன் ஒரு கப்புல டீ ஊத்தி கொண்டு வந்து என்கிட்ட கொடுத்தார். இந்தாங்க, ரொம்ப சோர்வா தெரியுறீங்க, முதல்ல டீயை குடிங்க என்றார். ரொம்ப தேங்க்ஸுங்க என்றேன். கல்பனா, உங்க மன உளைச்சல் எனக்கு புரியுது. என்னாலதான் உங்க அம்மாவுக்கு உங்களுக்கும் ஸ்ட்ரெஸ் அதிகமாயிடுச்சுன்னா என்னை மன்னிச்சிடுங்க, இனி நான் உங்க வாழ்க்கையில குறுக்கிட மாட்டேன் என்று சொன்னார் சரவணன். ஆனாலும் என் மனசுல இருக்கிறத சொல்லிடலான்னு சொல்லி தான் இப்ப வந்தேன். உங்க அம்மா தான் எனக்கு இன்னைக்கு கால் பண்ணாங்க. ஆனா அவங்களுக்கு பேச முடியாம வாய் குளறிடுச்சு, போனும் கீழே விழுந்துருச்சு. அதான் உடனே வந்தேன். நல்ல வேளை அவங்க இப்ப நல்லா இருக்காங்க. உங்க அம்மாவை பார்த்தா எனக்கும் அம்மானு தான் கூப்பிட தோணுதுமா, அந்த அளவுக்கு அவங்க மேல தனிப்பட்ட பாசம் வருது. உங்களை முதல் முறையா பார்த்தப்பவே இவ தான் என் தேவதைன்னு சொல்லி என் மனசு சொல்லிடுச்சு. உங்களை பத்தி அப்ப எதுவுமே தெரியாது. ஆனா தெரிஞ்சதுக்கு அப்புறம் உங்க மேல உள்ள காதல் பாசம் அதிகரிச்சதை தவிர குறையவே இல்லை. நீங்க என்ன எதையோ நினைச்சுக்கிட்டு பயப்படலாம். நான் உங்களை ரெண்டாம் தரமா கல்யாணம் பண்ணிக்கிட்டா உங்களுக்கும் உங்க பெண்ணுக்கும் அச்சுறுத்தலா இருப்பேன்னு சொல்லி நீங்க பயப்படலாம். கண்டிப்பா நீங்க பயப்படுறது நியாயம்தான். ஏன்னா இந்த காலம் அப்படித்தானே இருக்கு. உங்களுடைய பெண் ரிது நான் பெற்றெடுக்காத குழந்தை. நாம கல்யாணம் பண்ணிக்கிட்டா அவ மட்டுமே நமக்கு போதும்னு சொல்லி வேற எந்த குழந்தைக்கோ நான் ட்ரை பண்ண மாட்டேன். எந்த சொத்து சுகத்துக்கோ எந்த ஒரு குழந்தைக்கோ நான் ஆசைப்பட்டு உங்களை கல்யாணம் பண்ணிக்க நினைக்கலைங்க. ஒரு நல்ல தோழனா துணையா உங்களோட பயணிக்க தான் ஆசைப்படுறேன். இதுக்கு மேல நீங்க என்ன முடிவு எடுத்தாலும் நான் ஏத்துக்கிறேன், அதை ஒத்துக்கிறேன். ஆனா இந்த உலகம் பேசுறதை மட்டும் நீங்க காதுல எடுத்துக்காதீங்க. உங்க மனசு என்ன சொல்லுதோ அதை மட்டும் யோசனை பண்ணி முடிவு பண்ணுங்க என்று தீர்க்கத்தனமாக தெளிவாக கூறுபவரை யாருக்கு பிடிக்காமல் போகும்? இப்பொழுது எனக்கு தேவைப்படுவது துணை மட்டுமே என்று யாரும் புரிந்து கொள்வார்களா? நானே ஒரு முடிவுக்கு வந்தேன். சரி, இந்த அளவுக்கு நம்மளை தெரிஞ்சுக்கிட்டு நம்மளை ஏத்துக்கிற ஒரு ஆளை நம்ம வந்து துணையை ஏத்துக்கிறது தப்பு இல்லைன்னு சொல்லி நான் மனசுக்கு கட்டுப்பட்டு நானே ஒரு முடிவுக்கு வந்துட்டேன். அவரை கல்யாணம் பண்ணிக்க முடிவு பண்ணிட்டேன். அதன் பிறகு நானும் சரவணனும் எங்க அம்மா முன்னிலையில ஒரு கோயில வச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். அவர் சொன்னது மாதிரியே என்னுடைய மகள் ரிதுவை அவர் மகளா பாத்துக்கிட்டாரு. நாங்க வேற குழந்தை பெத்துக்கல, அவரும் அதுக்கு ஆசைப்படல. இருந்தாலும் இன்னைக்கு நல்லபடியா வளர்த்து என் மகளுக்கு தாய் தகப்பனா நானும் சரவணன் நின்று இன்னொரு இடத்துல நல்லபடியா கல்யாணம் பண்ணி வைக்கிறோம்.
ஆமாங்க, இன்னைக்கு என்னுடைய மகள் ரிதுவுக்கு கல்யாணம். நானும் சரவணனும் அப்பா அம்மாவா நின்று அவளுக்கு ஆசீர்வாதம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். எது சரி எது தவறு என்பது அவரவர் வாழ்வை பொறுத்தது. அந்த இடத்தில் அந்த சூழ்நிலையில் வாழ்ந்தால் மட்டுமே முடிவெடுக்க முடியும். இது தெரியாமல் பேசும் உலகத்தை என்னவென்று சொல்வது? நம்ம வாழ்வுல நம்ம தான் முடிவெடுக்கணும். ஊருக்காரங்க ஆயிரம் சொல்றாங்கன்னு சொல்லி அவங்க இஷ்டத்துக்கு முடிவெடுத்தா நம்ம வாழ்க்கை படுகொலியில போயிடும். அந்த டைம் ஊருக்காரங்க வந்து நம்மளுக்கு கை கொடுக்க மாட்டாங்க. இன்னைக்கு நான் தீர்க்கமா ஒரு முடிவு எடுத்ததால எனக்கு சரவணன் கிடைச்சாரு, என் பிள்ளைக்கு ஒரு நல்ல அப்பா கிடைச்சிருக்காரு என்று ஒரு தோழி அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு உன்னத நிகழ்வு பற்றி அவங்க இணையதளத்துல பகிர்ந்திருக்காங்க. இந்த செய்தியை பற்றி உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அந்த பெண் செஞ்சது சரியா தவறான்னு சொல்லி உங்கள் மேலான கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இது போன்ற உண்மை சம்பவங்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வர வேண்டும் என்றால் நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு கூட வர பெல் சிம்பலை கிளிக் பண்ணிக்கங்க. அதில் ஆளுங்கிற பெல்லை மறக்காம கிளிக் பண்ணிக்கங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு உண்மை தகவலோடு அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங். உலக செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது சோசியல் உண்மை சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள்.